எங்க போறீங்க?
போகும்போதே இப்படி கேக்குற விளங்குமாடா? ஏண்டா நந்தவனம் செல்றோம், ஆத்தங்கரைக்கு போய் நீராடி நந்தவனம் சென்று ஆடி பாடி விளையாடி மலர்களை பெருத்து ஆரமாக தொடுத்து பகவானுக்கு பூஜை செய்ய போறோம்.
ஓ ஏ ஆமா ஆமா ஏ நீராட போறீங்க அதானே?
ஆமாண்டா, அங்கெல்லாம் நீ வரலாமாடா?
என்ன கூட இட்டு மோ நான் பாதுகாப்பு கருத்து இல்லையா?
பெண்கள் போகின்ற இடத்துல உனக்கு என்னடா வேலை?
அப்படித்தான் நினைச்சுக்காத.
டேய், பாதுகாப்புக்குன்னா ஒரு ஆம்பளைங்க வரணும் கூட.
உங்க ஓ இப்ப நான் யாரு? உன்னாட்டு நானும் அர்த்தட்டாக்கிறா.
அதான்
டேய்,
ஓ மோ நீங்க போறீங்க மூணு பேரு, நான் ஒரு ஆம்பளை.
ஆமா, எதுக்கடா?
ஏன் வரேன்னு கேளு. பெண்கள் வரலாம், ஆம்பளை வரக்கூடாதுன்ற.
ஆ
நீங்க உங்க ஆடை வியாபாரம்லாம் கைட்டி போட்டாங்க.
ஏய், இந்த வார்த்தை நீ அவங்க ரேஞ்சுக்கு அவங்க கிட்ட தான் சொல்லணும், என்கிட்ட சொல்லக்கூடாது. அங்கே சொல்லு.
ஆமா அதான்
ஏன் நான் என்ன அவுத்து போட்டு தின்னு கிடக்குமா எங்க நேசிக்க?
உங்க புத்தி அது கூட நீங்க அப்படி பண்ணாதீங்களே. ஏ ஹலோ உங்க அப்படி
டேய், ஆடை வியாபாரம்லாம் அவுத்து வச்சுட்டு ஜட்டி பாடி போட்டு குளிப்போம் போயினா.
குளிப்பீங்க, நகை நட்டுலாம் போட்டுக்கிறீங்க, கைட்டி வச்சுட்டு போயிடுங்க.
ஆ ஆ
பொம்னாட்டிங்க வந்தால் அந்த நகை நட்டில் எடுத்து முடுவாங்க.
அதுக்கு
அதனால பொம்னாட்டி வரக்கூடாது.
ஆ
பொம்னாட்டி வந்தால் போங்க போங்கன்னுடுவேன்.
அனுப்பிடுவேன்.
ஆமாம் போங்க, வாங்க பாருங்க பாருங்க.
ஆ, ஆம்பளைங்க வந்தா
ஏன்னு கேளு,
அட தேவடியாளுக்கு தோண போன பையா.
அது ஏன்னு கேளு.
ஆ
ஆம்பளைனா ஆன்னு பார்த்துக்கிட்டு போடுவோம்.
அல்பம் உண்டை. இது மாதிரி
கேவ அப்போலேருந்து கேவ சரி
போடா டேய்.
அப்படி சுந்தரா, அப்படி இருந்தாலும் வரட்டும்.
ஆமா ஆ
புறப்படு புறப்படு பார்க்கலாம், புறப்படு பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டா.
தோழி சுந்தரா, மல்லிகா, இந்த மலர்வனத்தை பார்த்தால் எவ்வளவு அழகாக பூத்து குலுகின்றது பார்த்தனையா?
ஆமா ஆமாமா.
இந்த மலர்வனத்தை பார்த்தால் என் மனதிற்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது
எப்படி இருக்கு?
எப்படிமா?
சுந்தரா?
ஆமா
ஆஹா, ஆனந்தவனோ துள்ளி ஆடுது இந்த மனம், ஆனந்த வைபோகமே இனி என்னாலோ ஆனந்த வைபோகமே. ஆஹா, ஆனந்தவனோ துள்ளி ஆடுது இந்த மனம், ஆனந்த வைபோகமே இனி என்னாலோ ஆனந்த வைபோகமே.
எங்க போய் சொல்ற?
காத்து என்னை மெல்ல தேடி வந்து விடும், தேடி வந்து விடும், தேடி நம்மம் கண்ணம் தொட்டு முத்தம் தந்து விடும்,
ரன் ஆகிங்க.
நீ பபுள் கூட ஆடு உள்ள.
காதல் முத்தம் தந்து விடும்.
ஆ.
அந்த இடும வாந்திக்காக போகும்போது அந்த கரியாணி நான் சொல்ல அந்த வந்தான் பேர் அவன் குளத்துல அவன் அடின்னு வரணும். இடும வந்துட்டு உள்ளே போய் அதுக்கு முதல்ல வச்சு இடுமா வந்து போய் இடும்பு வச்சு போன் பண்ணலாம் அந்த ரெண்டு பாஞ்சு அந்த கதைலாம் சொல்லவே இல்லை.
தேவ இசை கேட்டு தேவகானம் பாடும்படி தினமும் தானே
அப்படியே வந்து பானையில் தாலி கட்டும்போது அந்த கதை இல்லை. அப்படியே மாத்திரம் போயிருந்தேன். அதான் சண்டை வந்துச்சு.
புள்ளி ஆடுது இந்த
கதை விடாத பாடினா என்ன ஏன்டா அப்படின்னு சண்டை வந்துச்சு.
ஐ.
ஆ ஆ. அதான் வந்து கதை விடாத பாடணும்.
என்னை பார்த்தா தான் ஓப்பன் the door.
ஏய், ஏய், ஏய். அப்படி இருந்தாலும் சுந்தரம் அழகாக நந்தவனம் வந்தோம்,
ஆ ஆ
ஆமா.
நீராடி விட்டோம்,
ஆமா.
ஆ
மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து இறைவனுக்கு பூஜையும் செய்து விட்டோம்,
ஆ ஆ
ஆமா.
போஜனமும் அருந்து விட்டோம்.
ஆ
ஆ
அடுத்தது என்ன செய்ய வேண்டும்?
தாம்பழம் தரிக்கணும்.
தாம்பலம் தரிக்கணும்.
ஆமா.
எங்களை எத்தனோட தாம்பலம்? ஏய், தாம்பலம் தரிக்கணும். தாம்பலம் தரித்துக் கொள்வோமா கையாளரே வேண்டுகோ. தாம்பூலம் தரித்துக் கொள்வோமா கையாளரே வேண்டுகோ. மங்கையர் மூவரும் பங்கமுடன் கூடி பொங்கமுடன் கூடி மங்கையர் மூவரும் பொங்கமுடன் கூடி எங்கடா தாம்பலம் எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா முத்து.
மோ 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 எதான்ட்டம்மா
தாம்பலம் எப்படா தரிக்கிறது?
எப்படி போறதுன்னு கேக்குற.
ஆ, எப்படா போறது முதல்ல? ஏய், தாம்பலத்தை எப்படியா போறது?
எப்படி போறதுன்னு
தாம்பலம் தரிப்பது எப்படி?
ஏய், அது ஏற்கனவே ஒஞ்சு போய்க்குதுடா, வர தொங்கி போச்சுடா.
ஆ ஆ தரிக்கிறதுக்குமா?
ஏண்டா எதுக்குடா கத்தி எடுத்து வந்த? என்ன நாத்தாங்களுக்கு தையா வெட்ட சொன்னாங்க.
நீ என்ன ஓ
ஏய், தாம்பலம் அருந்துவது எப்படி?
நீ போய் உட்கார தூக்கிட்டு கத்த.
வாயில எப்படி போறதுன்னு சொல்லி கொடுறா.
உங்க ரெண்டு பேரும் இதையா சொல்லலாம்.
டேய்
ஆனா சத்தியமா சிரிக்காதீங்க, எனக்கு வசனம் மறந்துடும்.
டேய் முத்து, எனக்கு அம்மா வேலை கத்து கொடுத்த, எனக்கு விளையாட கத்து கொடுத்த, துணி துவைக்க கத்து கொடுத்த, பாத்திரம் விளக்க கத்து கொடுத்த, ஆக்க கத்து கொடுத்த.
ஆ ஆ ஆ சொல்லுமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
ஓ, ஓடி ஆடி வேலை செய்யா.
ஏய் ஓ ஓ ஓடி ஆடி விளையாட கற்று கொடுத்த.
ஆ இது மட்டும் கத்து கொடுக்க மாட்டேன்ட்டே.
பின்ன உனக்கு என்ன கற்று கொடுத்தேன்?
டேய் எனக்கா
ஆ ஆ ஓ நான் சொல்றது போட தெரியுமாப்பா?
ஏண்டா அது போட்டா சிவப்பாகுமா? இல்லை கேக்குறேன்.
நான் கற்று தர மாரி போடுங்க.
சீக்கிரம் கத்துக்குறா.
ஆ சரி.
மோ
ஆ
ஃபஸ்ட்டு இந்த தபர சுத்தமாக தொடங்கணும்.
ஏய் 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 இந்திரா.
எங்கடா என்னப்பா
காண்டவனு அந்த பையன்
எங்கடா தொடக்கிறது?
ஃபர்ஸ்ட் தொடைக்கணும். இந்த முளை கிள்ளிடணும்.
ஏய்
என்ன மொழியா
முளை கிள்ளிடணும்.
மொனை மொனை
மௌ புளியாஞ்சருவம்மா வெத்தலை எடுத்துக்கணும்.
அதிகமா எடுத்துக்கினா?
வாய் பத்தாது.
ஆ
புளியாஞ்சருவம்மா வெத்தலை,
ஆ
வெத்தலை
எள்ளு முக்கம்மா பாக்கு,
ஆ
பாக்கு
அப்படியே வெள்ளாங்க சைஸ் சுண்ணாம்பு.
கையை முறிச்சி அடுப்புல வச்சிருவேன்.
கற்றுக்கணுமா வேணாம் வாட்டியே?
ஏய் கையுங்க வராத சொல்லு.
ஆ புளியாஞ்சருவம்மா வெத்தலை இதெல்லாம் போட்டு
இதெல்லாம் போடணும்.
ஆ ஆ
நான் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். ஆளுகிறவர ஓ பித்தம் ஜன்னி கிண்டி எல்லாம் அட வழி போடுதான்.
அது போட்டால் என்னென்ன வரும்? ஆ
இந்தம்மா ஐயோ கைப்படாத ரோஜாடாவா.
சரி போடு.
இந்தம்மா உனக்கு
புட்டு தரம்பா.
கர்மாந்த வேற வாயில வர போடு.
வாசமில்லா மலர்.
ஆ போடு போடு.
அம்மா ஐயோ எரியுதுமா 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 எரியுது மாமா எரியுது
எரியுதே.
அவன் தான் பண்ணாமா.
டேய் இந்திரா.
திராவா ஓ இருமா
ஏய் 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 இங்க வாடா இங்க வாடா.
அம்மா எரியுதுமா
ஏண்டி ஏண்டி என்னடி பண்ணீங்க? என்னடி? ஏய் சீ கீழ விடு. எம்மா மேல தூக்குறா பாரு. ஏய் சீ கீழ விடு.
எரியுதா
ஆனா எரியுதுன்னு நல்லா
ஏண்டியா என்னடி எரியுது?
அம்மா
ஏய் இப்படி போ.
ஏய் ஏய் ஏய்
அவ எங்கம்மா கை காட்டுறான்? தலையே
ஏண்டி என்னடி எரியுது?
ஏம்மா புளியாஞ்சாரு அம்மா வெத்தலை.
யார் சொன்னது இது?
அவன் சொன்னான் அந்த டாபர் பையன்.
ஆடி ஜோடியா டாப்.
டாபரு.
வேற என்னடி சொன்னா?
எள்ளு மூக்கு தெரியாமா பாக்கு.
ஏண்டா கஞ்ச பிசுனார் இது கூட சொல்லி கொடுப்பாங்க.
ஆ அண்ணா உன்ன என்ன
ஏண்டா சுண்ணாம்பு எப்படி சொன்ன நீயே சொல்லி காட்டுறா.
ஆ
நீ என்ன சொல்லு.
மா வல்லாங்காது அவன் அவத்துல கை வச்சு காட்டுறான்.
ஆ ஏய்
அவன் கை அந்த மாதிரி காமிச்சாமா.
அவன் காமிச்சா நீ அந்த வேலை செய்யத்தா?
ஏம்மா நான் சொல்றேன், நான் தான் பீ துண்டு சொல்ல துணுவாளுங்களா?
எங்கடா தாம்பலம் எத்தனை அப்படியே ஒரு அப்படி.
மௌ இவெல்லாம் தெரியாது கருத்து. நீரா போட்டு பாருமா, அப்பதான் தெரியும் கருத்து தெரியாது.
கருப்பா
அம்மா அம்மா அம்மா
அம்மா அம்மா சுந்தரா அம்மா, நீ கொடுத்த தாம்பலத்தை அறிந்து எதிலிருந்து அம்மா எனக்கோ எப்படி இருக்கின்றது தெரியுமா அம்மா?
அம்மா அம்மா எப்படிமா?
அம்மா அம்மா என்ன காலம்?
எப்படிமா இருக்குது?
அம்மா அம்மா அம்மா
அம்மா அழ வேண்டாம்மா. என்னம்மா நடந்தது?
எனக்கு வந்த அருங்கோல கோலம்.
அம்மா சுந்தரா,
அம்மா அழ வேண்டாம்மா.
எனக்கு அம்மா என் கை சோறுதே.
என்னம்மா அம்மா அம்மா
அம்மா என் கால் சோறுதே. அம்மா
அம்மா
என் கண்கள் இரண்டா எனக்கு மிக சோறுதே. அம்மா காவா. அம்மா சுந்தரா, இப்ப தாம்பலத்தை அருந்தி அதிலிருந்து அம்மா
அம்மா அழ வேண்டாம்மா. ஆ,
எனக்கு கைகள் எல்லாம் சோர்வடைகின்றது சுந்தரா.
அப்படியா
என் கண்கள் எல்லாம் ரப்பையோடு ரப்பையாக மெய்சிலுக்கின்றது அம்மா.
அம்மா? அப்படி என்றால் சிறிது நேரம் பஞ்சனையிலே படுங்க, அருகாமையிலே இருக்கிற நாங்க.
அப்படி என்றால் அப்படியே ஆகட்டும்.
அவள் நித்திரையாகினாலே பண்பாலை மாது நித்திரையாகினாலே நித்திரையாகினாலே அவள் நித்திரையாகினாலே நித்திரையாகினாலே மெத்த பஞ்சாலை மீது நித்திரையாகினாலே மெத்த பஞ்சாலை மீது நித்திரையாகினாலே மெத்த பஞ்சாலை மீது நித்திரையாகினாலே மெத்த பஞ்சாலை மீது முத்திரதாதிமா துண்டு கவரி வீச.
பாரா உஷார், நான் எதிராக கச்சதும் பார்த்து பாரா உஷார், பாரா உஷார்.
போடா உசாரு. டேய் டேய், அந்த பாம்பு குட்டி எங்கிருந்து தூக்கிட்டு வந்த?
ஓ, இந்த பாம்பு குட்டி எங்கன்னு தூக்கான்னு கேக்குற.
பாம்பு குட்டி
தலை பாம்பு பிடிச்சா கொத்தி போடும்.
ஏடா உங்க தாத்தாவை கொடுத்தா ஊருக்கு சேர்த்துட்டியாடா?
அதெல்லாம் சேர்த்துட்டு எங்க மேல் மலையா ஜமுனாமுத்து தெரியுமா?
ஆ
அதை தாண்டி எதுவுமே சேர்த்துட்டு வந்துட்டேன் மலையில. ஏய், இந்த பாம்பு குட்டி தலையில பிடிச்சா கொத்திரும், அதனால தான் இப்படி பிடிச்சாடுறேன்.
ஆ ஆ
பாரா உஷார்,
டேய்
குடிக்கிற இடத்துல குடிக்கும். ஐயா சிரிச்சிங்க அடங்குங்கப்பா நீங்க கூட.
எப்படா
டேய், என்றைக்கு இல்லாம இன்றைக்கு அம்மா வந்து ரொம்ப நேரம் தூங்குறாங்க.
ஓ, ஆ, எதுக்கும் போய் கூப்பிட்டு பாருமா. போ,
ஓ மகாராணி அம்மா,
நீ அடுத்து விடு போய் பாரு அம்மா.
எட்டு குதிரியா?
டேய்
நான் என்ன ராப் விட்டுக்காரியா நானு?
நீ கூப்பிட்டது சரியில்லை, நீ கூப்பிட்டது சரியில்லை, நீ கூப்பிட்டு பார்க்கலாம்.
அம்மா இளவரசி அம்மா, ஏண்டா டேய் நாயே, டேய் நாயே, நாயே நாயே,
நீ கூப்பிட்டது அந்த மாரி இருக்குது, குலைக்கிற மாரி.
யாரு கூப்பிட்டது?
இப்போ நான் கூப்பிட்ட பாக்குறியா?
நீ போய் கூப்பிடுறா.
ஓ ஆயம்மா, எங்க இல்லைம்மா, எங்க எங்க சுபாகாணி அம்மா. அம்மா
நாங்க எம்மா அழகா கூப்பிட்டோம்.
என்ன
ஏய் ஒரு கையில கத்துறாப்புல கத்தி குட்டி நாய் குத்து குத்து பீ தூக்கி.
ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் நம்ம மூணு பேர் மணி நேரம் கூப்பிட்டுங்கிறோம்.
ஆ ஏந்திரிக்கல இப்படி தூங்கினா என்ன
ஒரு ஈயரும் போனா கூட டக்குன்னு எழுதணும்.
ஆமா
ஆகும்?
ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் இவ்வளவு நேரம் தூங்கினா
ஆ
ஆமா.
பொழுது வெடி அவங்க வீட்டுல போனவையுமா?
அம்மா அம்மா சுந்தரா அம்மா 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 அம்மா.
அம்மா அழ வேண்டாமா, என்னமா நடந்தது?
தோழியே தோழியே அடி பொன்னுருவி இரவு தன்னில் பள்ளி சேர்ந்த அவள் பொருந்தவே மஞ்சத்தின் மீதிலேதான் அடி மின்னலை போல் ஒளியுள்ள சுந்தரமே அடி மென்மையுடன் இருவருமாயிருக்கும் போதே அம்மா சுந்தரா அம்மா தோழியே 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 அடி பின்னமுடன் பிறர்க்கானதோர சரீர் வாக்கே அம்மா பிரியமுடன் என் செவியில் கேட்டதம்மா.
இல்ல
அடி வண்ணமுள்ள என் சுந்தரமே என் தாய் வீட்டில் எனக்கு மகள் வாசல் வருமே.
அழ வேண்டாமா.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா சுந்தரமே என்ன சொல்வேன்? ஆசாரி வாக்கே ஆசாரீர் வாக்கே தோழியே நான் என்ன சொல்லுவேன்? அம்மா சுந்தரா
என்னம்மா நடந்தது?
சுந்தரமே கேளாயம்மா.
வேண்டாம்மா.
அம்மா சொப்பனங்கள் கண்டேன் அடியே.
சொப்பனங்கள் கண்டு அம்மா.
சுந்தரமே என்ன சொல்வேன்?
வேண்டாம்மா. அம்மா அழ வேண்டாம்மா, அழ வேண்டாம்மா.
என் செவி கேட்கவில்லைங்க.
அம்மா
சுந்தர
ஏய் இதா அந்த கையில் வச்சுருந்தாங்க போட்டு சொல்ல போட்டு எவ்வளோ
இந்த பாவி நித்திரையாக உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இருவரும் பக்கத்தில் இருந்தீர்கள் அடி அம்மா.
கம்முன்னு கை வாடா ஆச்சுனா எவ்வளோ கீழே
அருகாமையில் தாம்மா இருக்கிறோம்.
இன்னும் உட்காரு வந்து
அப்படி இருந்திருந்தா இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை நேர்ந்திருக்காது அம்மா.
உட்கார வந்தியா வீட்டுக்கு போகலாம் வாடா.
என்னமோ இருந்தீ
மணியா மணியா வீட்டுக்கு போகலாம் வா, வா போகலாம்.
என்னுடல் பதாருதம்மா. அம்மா சுந்திரா என்னமோ இருந்தீருந்தா அம்மா என்னுடல் பதாருதம்மா.
என்னுடன் அடி கொண்டு புத்தி
வேண்டாமா,
என்
என்னம்மா நடந்தது?
நான் என்னவென்று சொல்வேன் அடி அம்மா,
சொன்னால் தானம்மா எங்களுக்கு தெரியும். அழுது கொண்டிருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் ஏதென்று சொல்வேன் அடி அம்மா?
என்ன நடந்தது?
என் தாய் தந்தை மார்க்கு என்ன தவறுகள் நேரு மோதா. தாய் தந்தை மார்க்கு என்ன
அம்மா,
தவறுகள் நேரு மோதா. அடி அண்ணன் தம்பி மார்களுக்கு
வேண்டாமா,
கொண்டு முத்தினார் தேவோ ஏறியதம்மா.
என்னம்மா நடந்தது?
நான் என்னவென்று சொல்வேன் அடி அம்மா?
சொன்னால் தானம்மா எங்களுக்கு தெரியும்.
இந்த பாவி எழுது கொண்டிருந்தால் என்னவென்று தெரியவில்லை உங்களுக்கு, அப்படித்தானே அம்மா?
சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும்.
அடி நாளை பாடி காலத்தில் அவரத்தின் அபரணா,
வேண்டாமா, அம்மா,
நாளை பாடி காலத்தில் அவரத்தின் அபரணா, மலை வாரும் கையுடன் வரும் உரைத்தது.
வேண்டாமா, அழ வேண்டாமா.
அம்மா சிந்திரா,
அம்மா,
அழாமல் சொல்லுங்களம்மா.
இந்த பாவி கண்ட கிடவின் காரணமாக அம்மா யாருக்கு என்ன நடக்குமோ என்று
ஆமா,
என்ன நடந்தது?
என் அங்கமெல்லாம் பதறுதடியே. பாவி நான் அழுது கொண்டிருந்தால் என்னவென்று உங்களுக்கு தெரியாத, அப்படித்தானே
எங்களுக்கு என்னம்மா தெரியும்?
ஒன்றும் தெரியவில்லையம்மா.
அம்மா? அம்மா சரீர் உரைத்த வாக்கு என் அருமையே சொல்வேன் கேளா. இங்க நிசமதா நிசமதால் படுகளத்தில் எனக்கு நிகர் இல்லாமல் அம்மா வாசமுடன் வரும் பார் என்று வாசமுடன் வரும் பார் என்று வன்மையாய் உரைத்ததிப்போ இந்த திசையெல்லாம் ஆண்ட என் தந்தைக்கென்ன தீவினை வருமோ அம்மா?
எல்லாரையும் எல்லாம் வந்து
அம்மா சுந்திரா, இந்த பாவி கிணவு கண்டிருக்கும் பொழுது அம்மா
ஆமா.
ஆ
ரணகலத்திலிருந்து ஓடி வந்து அம்மா சில தூதுவர்கள் என்னிடத்தில் மரண செய்தி சொல்லுவதாகவா அந்த ரணகல பூமியிலே அறுபட்ட பெண்கள் எல்லாம் ஒன்று கூடியம்மா
ஆ ஆ ஆ
ஆமா.
என் தாய் விட்டு சீராக தம்ப தங்க தாம்பலத்திலே எனக்கு வெள்ளை சேலையும்
ஆ
ஆ
மாலை வரிசையும் வரும்படியாக கனவு கண்ட நடி அம்மா.
அப்படியா?
இந்த கனவின் காரணமாக யாருக்கு என்ன நடக்குமோ
ஆ
ஆ
ஆமா.
ஏது நடக்குமோ என்று
ஆ
ஆமா
என் அங்கமெல்லாம் பதறுதடி.
ஆமா, நீங்க ஆகாத கனவு கண்டு அழுது கொண்டிருக்கிறீங்க. நீங்க கண்ட கனவின் பலாப்பழம் எங்களுடைய மாமா பையனுக்கு தெரியும்.
ஏய்
நான் கண்ட கனவிற்கு பலன் முத்துவுக்கு தெரியுமா?
ஆமா
ஆமாமா. மா, நான் கேக்குற கேள்வி கரெக்டா பதில் சொல்லுமா.
என்னடா கேள்வி?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அட பாவி, இந்த பாவி ஆகாத கிணவு கண்டு அழுது கொண்டிருக்கும் போது திருமணத்தை பத்தி எதுக்குடா கேக்குற?
அதுக்கு பதில் இருக்குதுமா. கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
நான் கண்ட கிணவிற்கும் திருமணத்திற்கு என்னடா காரணம்?
எப்படி தெரியுமா? கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் கனவு கண்டால் தாய் வீட்டை சாரும்.
என்னது?
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் கனவு கண்டால் தாய் வீட்டை சாரும். மாலையிட்ட மங்கையர்கள் கனவு கண்டால் மாமியார் வீட்டை சாரும்.
மனமுடித்த மங்கையர் கனவு கண்டால் மாமியார் வீட்டை சாரும்,
ஆமா
ஆமா.
மனமுடிக்காத கன்னி பெண்கள் கனவு கண்டால் தாய் வீட்டை சாரும்.
ஆ
ஆமாமா,
அப்படி என்றால் எனக்கோ திருமணம் நடந்தது.
ஆ தொங்குத.
அப்படி என்றால் என் தாய் வீட்டிற்கு எந்த ஆபத்தும் கிடையாது,
ஆ கிடையாது.
கிடையாதுமா,
என் தாய் தந்தைக்கு எந்த குறையும் கிடையாது.
கிடையாது.
ஏமா
இல்லம்மா.
என் உடன் பிறந்த தங்கை போல் தூக்கி வளர்த்த நாற்பதனாயிரம் கலிங்க தேச வீரர்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
ஒரே ஆளுக்கு எதுவும் கிடையாது.
ஒன்றும் ஆகாது,
நாட்டு மக்களுக்கு யாது குறையும் கிடையாது.
எந்த குறையும் வராதம்மா.
அப்படி என்ன இந்த குறை பூரா என் மாமியார் வீட்டு தான் போய் சொல்லணும்.
உங்க அம்மா வீட்டுல ஒருத்தர் கூட தாலி அறுக்க மாட்டாங்க,
ஆமாம்மா.
ஏய் நல்லா இருப்பாங்க.
மாமியா வீட்டு தான் அறுப்பாங்க.
அப்படி என்றால் எல்லாம் எங்க மாமியார் வீட்டு தான் போகணும். எங்க மாமியார் வீடு, என் மாமியார் வீடு என்ன
ஆ ஆ
ஆமா.
மண்ணா போனேன் எனக்கு நேரம்.
மாமியாவோட மண்ணா போன நாளைக்கு அண்ணன் தம்பி அனுப்பிச்சு பிடிச்சிக்குவா.
அட கண்டவனுக்கு வந்த போய் அண்டி பேப்பது வந்த நேரம் பொல்லாத நேரம் வாடா போலாம்.
ஆ புறப்படு புறப்படு போடி.
அந்த விடுத்து சத்தம் கேட்டிடவே, அந்த விடுத்து சத்தம் கேட்டிடவே, அவன் சங்கரனையால் அகலவிட அவர்கள் நடித்திடவே.
மகாராஜா.
வந்துவிட்டோம் அரண்மனை.
ஏய்
அப்படி என்றால் யாராவது தோழிமார்கள் இருக்கின்றார்கள் என்றால் என்பதை அறிந்து வா.
ஆமா, அப்படி அப்படியே பார்த்து பாருங்க. மா, எங்க மகாராஜா வரும்படி உத்தரவு.
என்னடா யாரா இருந்தா எங்களுக்கு என்னடா?
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தேவை துட்டு.
ஏய், உங்களுக்கு என்ன பெரிய நோய் பிடிச்சவனா இருந்தானா கிடக்குது, எய்ஸ் நோய் பிடிச்சவங்களா இருந்தானா உங்களுக்கு தேவை துட்டு.
ஆ இல்ல சிஸ் என்ன ஆகுது துட்டு.
அட கண்டவனுக்கு வந்த பையன் நாங்க என்ன துட்டுக்கு போறோம்ல மொண்டாட்டியாடா
கரெக்ட் வாய். மகாராஜா வரும்படி உத்தரவு.
உங்களை ரெண்டு பேருமே.
வாடா.
புறப்படு புறப்படு புறப்படு.